உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், வட இந்தியாவில் விநாயகர் தன்னுடைய திரு கரங்களில் முள்ளங்கியை வைத்து உண்கின்றார். தென்னிந்தியாவில் தன் கரங்களில் மோதகத்தை வைத்துக் கொண்டு ருசி பார்க்கின்றார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர தடைகள் தாமதங்கள் காணாமல் போகும், வாழ்க்கை தித்திப்பாக மாறும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 16/1/2025, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை, மூன்றாவது நாள், உழவர் திருநாள். இன்றைய விசேஷம் அரசு விடுமுறை, கரிநாள், திருப்பதி ஏழுமலையானின் மலர் அங்கி சேவை, குற்றாலம் குற்றாலம் நாதர் தெப்பம், காஞ்சிபுரம் வரதராஜர் ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் திருவாய்மொழி உற்சவம், உழவர் திருநாள், காணும் பொங்கல், திருதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய திதி திருதியை நள்ளிரவு கடந்து அதிகாலை 5:35 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ஆயில்யம் மதியம் 12:54 வரை. யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் தெற்கு. பரிகாரம் எண்ணெய். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூராடம் உத்திராடம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி மற்றும் மகர ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பிள்ளைகள் வீட்டிற்கு அடங்கி இருக்க. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. அவர் நல்லவர் ஆவதும் தீயவர் ஆவதும் ஜாதகத்தில் கிரகங்களை அமைவதை பொறுத்துதான். ஒருவரது ஜாதகத்தில் 9வது இடம் மிக மிக முக்கியம். இந்த 9வது இடத்திற்குரிய கிரக தசை 6 வயது முதல் 18 வயதுக்குள் வருமானால் அந்த குழந்தை வீட்டிற்கு அடங்காத பிள்ளையாக மாறிவிடும். 19 வயது முதல் ஒருவருக்கு 9வது இடத்துக்குரிய தசை வருமானால் அவர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி காதலால் பாதிக்கப்படுவார். சில நேரங்களில் வீட்டை விட்டு ஓடிவிடுவார். இப்படிப்பட்ட நிலையில் உள்ள பிள்ளைகள் தங்கள் பெற்றோர்களுக்கு அடங்கி நடக்க மாட்டார்கள். மிகவும் கண்டிப்பாக வளர்த்தால் மட்டுமே வாழ்க்கையில் ஒழுங்கீனம் இல்லாமல் வளர்வார். ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் காண்பித்து 9வது இடத்து தசாநாதன் வரும் காலத்தில் மட்டும் அறிந்து கொண்டு பரிகாரத்தை செய்வதன் வாயிலாக பிள்ளைகளை பெற்றோர்களுக்கு அடங்கியவர்களாக வளர்க்கலாம். முதலாவது பரிகாரம், 9வது இடத்து தசாநாதன் வரும் பொழுது உங்கள் பகுதியில் அமைந்துள்ள மீனாட்சி, துர்க்கை, ஆதி பராசக்தி ஆகிய ஆலயங்கள் ஏதாவது ஒன்றை ஜாதகரை வெள்ளிக்கிழமையிலே அழைத்து செல்ல வேண்டும். அந்த ஆலயத்தை 27 சுற்றுகள் சுற்றி வர செய்ய வேண்டும். அதன் பின்பு அந்த ஆலய தேவிக்கு தாமரை மலர் மாலை சூட்டி பிள்ளைகளின் பெயரில் அர்ச்சனை செய்ய வேண்டும். இதுபோல் 9 வெள்ளிக்கிழமைகளுக்கு செய்து வர வேண்டும். இவ்வாறு செய்தால் 9வது இடத்து தசாநாதன் வரும் பொழுது பிள்ளைகள் தவறான வழிக்கு செல்லாமல் பெற்றோருடைய சொல்படி நடப்பார். இரண்டாவது பரிகாரம், பிள்ளையை ஆலயத்திற்கு அழைத்து சென்று பரிகாரம் செய்ய முடியாதவர் ஜோதிடரிடம் 9வது இடத்துக்குரிய கிரகம் எது என்பதை மட்டும் தெரிந்து கொண்டு அந்த கிரகத்துக்கு உரிய நவதானியத்தை உங்கள் பிள்ளை உபயோகிக்கும் தலையணியிலே வைத்து தைக்க வேண்டும். 9வது நாள் திருஷ்டி சுற்றி ஆற்றில் அல்லது கிணற்றில் அதை போட்டுவிட வேண்டும். இப்படி செய்தால் பிள்ளைகள் வீட்டுக்கு அடங்கி நடப்பார். இப்படிப்பட்ட அருமையான பயன் உள்ள பகுதி யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு இதை பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை சேர்த்து கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன்.
நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இப்பொழுது பார்த்து கொண்டு வருகின்ற பகுதி 10வது பாவம் ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், வியாபாரஸ்தானம். லக்ன வாரியாக பார்த்து வருகின்றோம். இன்றைய தினம் கடைசி லக்னம் மீன லக்னம். அந்த லக்னத்துக்கு 10க்கு உரியவர் யார் என்றால் குருவே 10க்கு உரியவராய் இருக்கின்றார். இந்த மீன லக்னத்திற்கு 10க்குரிய குரு எந்தெந்த இடங்களில் இருந்தால் எந்தெந்த மாதிரியான தொழில் என்பதை இன்றைய அளவிலே இந்த பதிவிலே நாம் இப்பொழுது காணலாம். முதலிலே குரு மீன ராசியிலே இருந்தார். வெளிநாட்டில் வேலை செய்வீர், ஏற்றுமதி தொழில் செய்வீர், போதகர்களாகவும் ஆசிரியர்களாகவும் வங்கியில் அல்லது நிதி நிறுவனங்களில் பணியாற்றுவீர். 2, இந்த மீன லக்னத்துக்கு இரண்டாவது இடமாக இருக்கின்ற மேஷத்திலே 10க்கு உரியவர் குரு வீட்டிருந்தார். விவசாயம் ஒரு சிலர் அரசு பதவியில் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் பணிபுரிவீர்கள். இவர்கள் எதை செய்தாலும் பணம் வந்து கொண்டே இருக்கும். காய்கறி பண்ணையும் நடத்தல். மூன்றாவது இடம் மீன லக்கணத்திற்கு ரிஷப ராசி வருகிறது. அந்த ரிஷப ராசியிலே குரு இருந்தார். கம்ப்யூட்டர், கலைத்துறை, உணவு சம்பந்தப்பட்ட தொழில், கம்ப்யூட்டர் கற்றுக் கொடுத்தல் போன்றவைகள் பலிதமாகும். நான்காவது இடமாக திகழுகின்ற mithunam த்திலே மீன லக்னத்துக்குரிய 10க்குரியவர் குரு வீற்றிருந்தால் கல்வி கூடங்களை வைத்து நடத்துவீர். இன்ஸ்டிடியூட், வீடு மனை விற்றல், கார் விற்றல், தரகு தொழில், வாகன தொழில் லாபம் உண்டு. ஐந்தாவது இடம் என்று கருதப்படுகின்ற மீன லக்கணத்திற்கு கடகத்திலே குரு இருந்தார். வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி தொழில், தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில், கப்பல் நிறுவனம், வெளிநாட்டு நிறுவனம். ஆறாவது இடமாக திகழ்கின்ற simmam த்திலே மீன லக்கணத்திற்கு 10க்குரிய குரு வீட்டிருந்தால் சொந்த தொழில் செய்யக்கூடாது, கடன் ஏற்படும். அரசு துறையில் பணியாற்றலாம், நிதி நிறுவனங்களில் பணியாற்றலாம். ஏழாவது இடமாய் திகழ்கின்ற kanni யிலே மீன லக்னத்துக்கு 10க்கு உரியவர் குரு வீற்றிருந்தால் சொந்த தொழில் பிரயோஜனம் இல்லை. மனைவியின் பெயரால் செய்யலாம், பதிப்பக தொழிலை நடத்தலாம், ஜோதிடம் எழுத்தாளராக பணிபுரியலாம். நாளைய தினம் 8, 9, 10, 11, 12 இருந்தார் எந்த வகையான தொழில் அமையும் என்பதை நாளைய பதிவிலே நாம் காணலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், குரு வக்கர நிவர்த்தி கூடிய சீக்கிரத்தில் அடைய போகின்றார். அதிர்ஷ்டத்தை அள்ள போகும் 4 ராசிகள் ராஜ வாழ்க்கையை வாழ்வார்கள். யார் யார் அந்த 4 ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் காணலாம். கும்ப ராசிக்காரர்களுக்கு குரு வக்கர நிவர்த்தி சாதகமான பலனை அளிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். அடுத்தது அனைத்து கிரகங்களில் அதிக பலனை அளிக்கும் கிரகமாய் உள்ளவர் குரு பகவான். இவர் செல்வம், கல்வி, திருமண வாழ்க்கை, குழந்தைகள், லாபம், செழுமை, ஆற்றல் ஆகியவற்றின் காரணி கிரகமாய் அவர் உள்ளார். ஒருவரது ஜாதகத்தில் குரு நல்ல இடத்தில் இருந்தால் அவர் வாழ்விலே அனைத்து விதமான வெற்றிகளை பெறுகின்றார். அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தங்கள் ராசிகளை மாற்றுகின்றன. இவை கிரக பெயர்ச்சிகள் என்று அழைக்கப்படுகின்றன. குரு பகவான் தற்பொழுது ரிஷப ராசியிலே உள்ளார். அவர் மே மாதம் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆக உள்ளார். அதற்கு முன்னதாகவே அவர் நிலையில் மாற்றம் இருக்கும். தற்பொழுது வக்கர நிலையில் இருக்கும் குரு பிப்ரவரி 4ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைவார். இந்த வக்கர நிவர்த்தியின் போது சில ராசிக்காரர்களுக்கு இதனால் அதிகப்படியான நன்மைகள் ஏற்படும். இவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே வெற்றிகள் குவியும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு இருந்த பணிகள் இப்பொழுது வெற்றிகரமாய் நடந்து முடியும். அந்த அதிர்ஷ்ட ராசிகளை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே mesham. மேஷ ராசிக்கு குரு வக்கர நிவர்த்தி நல்ல பலனை அளிக்கும். இந்த குரு பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு செல்வம், செல்வாக்கு, குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் பேச்சாற்றல் ஆகியவற்றை அள்ளித்தரும். பணவரவு அதிகமாகும். அலுவலக பணிகளிலே அனைவரது பாராட்டுகளையும் பெறுவீர்கள். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். தேர்வுகளில், போட்டி தேர்வுகளில் வெற்றி காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். பழைய தகராறுகள் தீரும். வருமானம் நன்றாக இருக்கும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலிலே லாபம் இருக்கும். புதிய முதலீடுகள் லாபத்தை தரும். அடுத்தது kanni ராசி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு குரு வக்கர நிவர்த்தி வெற்றிகரமாய் இருக்கும். உடல் ஆரோக்கியத்திற்கு நன்றாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியாகவும் இருக்கும். குழந்தைகளால் நன்மை ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் உண்டு. இந்த நேரத்தில் உங்கள் வேலையில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. நிதி ஆதாயம் இருக்கும். வர்த்தகம் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும். அடுத்தது மூன்றாவது ராசி viruchagam. விருச்சக ராசிக்காரர்கள் குரு வக்கர நிவர்த்தி லாபகரமானதாக இருக்கும். சுபமான நல்ல பலன்கள் கிடைக்கும். வேலைகளிலே செய்பவர்கள் தங்கள் வேலையிலே முன்னேற்றம் அடைவார்கள். சமூகத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்கும். இந்த நேரம் திருமணம் ஆகாதவர்களுக்கு சாதகமாக இருக்கும். திருமணம் நிச்சயமாகும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்தது kumbam. கும்ப ராசிக்காரர்கள் குரு வக்கர நிவர்த்தி சாதகமான பலன்களை அளிக்கும். குரு பெயர்ச்சியின் தாக்கம் கும்ப ராசிக்காரர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். தொழில் மற்றும் வேலையிலே நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு அதிகமாயிருக்கும். தந்தையின் தொழிலிலே முன்னேற்றம் ஏற்படும். காதல் வாழ்க்கை சாதகமாய் இருக்கும். வணிகத்தில் லாபம் அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் 6 அற்புத பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. இதை பெற்ற அன்பர்கள் இந்த நன்மையை உண்மையை உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி கடைசி பகுதி, அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. திடீர் செலவுகள் கையிருப்பை குறைக்கும். உணவு விஷயத்தில் கூடுதல் கவனம் இருந்து கொள்ளவும். கணவன் மனைவிக்குள் கருத்து மோதுதல் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்கள் கவனமாய் கையாளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து விலகும். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து பேசுங்கள் போங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் செலவுகள் கையிருப்பை குறைக்கும். உணவு விஷயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல் வந்து நீங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து விலகும். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கவனம் தேவை. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனம் சதா அலை பாய்ந்து கொண்டே இருக்கும். நாளின் ஆரம்பத்தில் திடீர் கோபம், டென்ஷன் வந்து போகும். எனினும் நாளின் பிற்பகுதியில் எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரிடம் மனம் விட்டு பேசுவீர்கள். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் சமாளித்து விடுவீர்கள். பொது காரியங்கள் சிலர் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சிகள் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனம் சதா அலவாய்ந்து கொண்டே இருக்கும். நாளின் ஆரம்பத்திலே திடீர் கோபம், டென்ஷன் வந்து போகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாளின் பிற்பகுதியில் எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரிடம் மனம் விட்டு பேசுவீர்கள். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் சமாளித்து விடுவீர்கள். பொது காரியங்களில் சிலர் ஈடுபடுவீர்கள். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார்கள். மதிப்பு கூடுகின்ற நாள்.
மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. திடீர் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். உடலில் அவ்வப்பொழுது சோர்வு, அசதி தென்படும். சிலரின் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். முடிந்த வரையில் அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்க வேண்டாம். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் ஈகோ அதிகரிக்கும். வேலை சுமை மிகுந்த நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. திடீர் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். உடலில் அவ்வப்போது சோர்வு, அசதி தென்படும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். முடிந்தவரையில் அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்க வேண்டாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் ஈகோ அதிகரிக்கும். வேலை சுமை மிகுந்த நாள். கவனம் தேவை. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல் நிலையிலே கூடுதல் கவனம் தேவை. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் கையிருப்பு சிலரை கரைக்கலாம். எனினும் நாளின் பிற்பகுதியில் உங்கள் அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். வியாபாரத்தை போராடி பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு உதவுவீர்கள். அலைச்சல் இருந்தாலுமே உங்கள் முயற்சி வீண் போகாது. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலையை கூடுதல் கவனம் தேவை. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் கையிருப்பு சிலருக்கு கரைக்கலாம். எனினும் நாளின் பிற்பகுதியில் உங்கள் அறிவாற்றலை வெளிப்படுத்துவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். ஆயில நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தை போராடி பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு உதவுவீர்கள். அலைச்சல் இருந்தாலுமே உங்களது முயற்சி வீண் போகாது. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. தந்தை வழி உறவுகளுடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளோடு பணிபோர் வந்து நீங்கும். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். எனினும் இறுதியில் போராடி வெல்வீர்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. தந்தை வழி உறவுகளுடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளும் பணிபோர் வந்து நீங்கும். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். எனினும் இறுதியில் போராடி வெல்வீர்கள்.
கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பேச்சில் மட்டும் நிதானமாக இருந்து கொள்ளுங்கள். பெரிய தொகையை கையாளும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். எனினும் பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்து போகலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் நிதானம் தேவை. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் மட்டும் நிதானமாக இருந்து கொள்ளுங்கள். பெரிய தொகையை கையாளும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். எனினும் பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்து போகலாம். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் நிதானம் தேவை. கவனமாக இருந்து கொள்ளுங்கள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறதியால் சில பிரச்சனைகள் வந்து நீங்கும். குடும்பத்தினருடன் இணக்கமாக செல்லவும். அடுத்தவர்கள் மனசு காயம்படுபடி பேசாது. யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எச்சரிக்கை உணர்வுடன் தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மறதியால் சில பிரச்சனைகள் வந்து நீங்கும். குடும்பத்தினுடன் இணக்கமாக செல்லவும். அடுத்தவர்கள் மனசு காயம்படுபடி பேசாது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் யாருக்கும் பணம் நகை வாங்கித்தர வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எச்சரிக்கை உணர்வுடன் தேவைப்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். பூர்வீக சொத்து பிரச்சனைக்குரிய தீர்வு கிடைக்கும். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவர்கள். நினைத்ததை முடிக்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். பூர்வீக சொத்து பிரச்சனை தீர்வு கிடைக்கும். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வியாபாரத்தை அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் பகல் 11:15 வரை கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க வேண்டாம். குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. இவைகள் மட்டும்தான் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்று பகல் 11:15க்கு பிறகு சந்திராஷ்ட தின தொடங்குவதால் இதனுடைய தீட்சினை அதிகமாக இருக்கும். ஆகையால் மகர ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் திருப்பதி வேங்கடநாதனை வணங்க சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். வாகனங்களை இயக்கும் பொழுது கவனம் தேவை. இன்றைய அளவிலே பொறுப்பாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை முறையாக வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கும்ப ராசிக்காரர்கள் உணர்வுகளை இன்றைய தினம் கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்களிடம் மனம் விட்டு பேசுவீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். அந்தஸ்து உயரும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்வுகளை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினரிடம் மனம் விட்டு பேசுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். அந்தஸ்து உயரும் நாள். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவரை நம்பி முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். உறவினர்களால் பகை உண்டாகும். வியாபாரத்தை வாடிக்கையாளருடன் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் குறை கூறுவார். கவனம் தேவைப்படுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர் நம்பி முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் பகை உண்டாகும். வியாபாரத்தை வாடிக்கையாளரும் கனிவுடன் பழகுங்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். கவனம் தேவைப்படுகின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய் நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.